இதில் இருக்காத்த?
அதில் பயினி இருக்கு.
மக்களே வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம காலையிலே பதனி சாப்பிடக்கூடிய ஒரு வீடியோ தான். பதனீர் கலையம், இந்த மண் கலையத்தில் பதனீர் முழுவதும் இருக்குது. இது நுரையாக இருந்துச்சு. மேலே நம்ம நுரையை நகட்டி விட்டோன்னே எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இது போல் அந்த ஒரு எல்லோ கலர்லேயும் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் பச்சை கலர் கலந்து ஒரு நிறமாக தெரியும். அந்த பதனி வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இதில் நிறைய வந்து அந்த பனை மரத்தில் உள்ள பூ, சின்ன சின்ன குட்டி குட்டி பூவெலாம் வந்து இந்த பதநீரில் விழுந்திருக்கு. நம்ம குடிக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு குடிச்சிடலாம். எங்கள் பகுதி வந்து அதிகமான ஒரு பனை மரங்கள் நிறைந்த பகுதி, பனங்காட்டு பகுதி, கருப்பட்டி அதிகம் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பகுதினால் சின்ன வயசுலேருந்தே தினசரி பதனி குடிக்கக்கூடிய ஒரு முறையிலே நாங்கள் குடித்து வளர்ந்துருக்குறோம். அதே மாதிரி எங்கள் பகுதியோட பதநீரோட சுவை ரொம்ப கூடுதலான தித்திப்பாக இருக்கும். என்னென்னா எங்கள் பகுதி ரொம்ப வறட்சியான ஒரு பூமி. மழைப்பொழிவு மற்ற மாவட்டங்களில் பெய்கிற மாதிரி எங்கள் பகுதியில் கிடையாது. இன்னொன்று, இந்த பகுதியில் கடற்கரை பகுதி ஒரு நிலப்பரப்பையும், வெண்மையான மணல் பரப்பையும், சிவந்த மணல் கொண்ட சிவக்காட்டு பகுதின்னு சொல்லுவோம் அது, அப்புறம் கரிசக்காட்டு பகுதி. இந்த ஒரு மூணு நிலமாக தான் ஒரு நிலப்பரப்பு எங்கள் பகுதியில், நான் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்குது. இந்த மூன்று விதமான இந்த நிலப்பரப்புலையும் நிற்கக்கூடிய இந்த பனை மரங்களும் அதோட நீர் ஆதாரம் ரொம்ப வறட்சியான இந்த பகுதியில் நிலத்தடி நீரை அது தாக்கி பிடிச்சி அது சுரந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பதநீர் சுவை மற்ற ரொம்ப நீர் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் உள்ள பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய பதனியை விட ரொம்ப கூடுதலான சுவையாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த பகுதியை, எங்கள் சாயல்குடி பகுதியை கடந்து போகக்கூடிய நபர்கள் நிறைய நபர்கள் அங்கங்கே பதநீர் விற்பனை பண்ணுவாங்க. நல்லாவே இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வாங்கி சுவைச்சு பாருங்கள். இதோட சுவை வந்து நீங்கள் மற்ற பகுதியில் குடிக்கிறத விட ரொம்ப கூடுதலான சுவையாகவே இருக்கும். ஒருவேளை இந்த பகுதியை கடந்து போகிறவங்க நல்ல பதநீர் வேணும் அப்படின்னா அந்த சீசன் காலகட்டத்தில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பதநீர் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி மக்களே.
எப்படி இருக்கு? அப்பா பார்த்து சொல்லு. நல்லா இருக்கா? இல்லையா எப்படி இருக்கு பதனி? குடிக்கவே இல்லையா?